ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு ஏழு இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ்த்தொண்டும் பதினைந்து கேள்விகள் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு திருக்குறள் தொடர்பான செய்திகள் தான் ஃபஸ்ட்டு இருபது அதிகாரம் மட்டும் நம்மளை படிக்க சொல்லியிருக்காங்க. அது அதை பற்றியதான மேற்கோள்கள், திருக்குறள் தொடர்பான செய்திகளும் முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் இது ஒவ்வொரு அதிகாரமும் இனி வருகிற நாட்களில் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக இந்த இருபது அதிகாரங்களும் ஃபுல்லாக பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் திருக்குறள் தொடர்பான செய்திகளும் அதனோட திருக்குறள் சம்பந்தப்பட்ட தொடர்பான மேற்கோள்களும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருக்குறள் திரு கூட்டல் குறள் திருக்குறள். திரு கூட்டல் குறள் தான் திருக்குறளை பிரிக்கிறது. திரு அப்படிங்கிறது செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மையை குறிக்கிறது தான் திரு அப்படிங்கிறதுக்கான பொருள். ஆசிரியர் திருவள்ளுவர், பெற்றோர்கள் ஆதி பகவான், மனைவி வாசுகி. பெற்றோர்கள் திருவள்ளுவருடைய பெற்றோர்கள் ஆதி பகவான், அவருடைய மனைவி வாசுகி. அவருடைய காலம், திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று முதல் அல்லது கிபி இரண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லலாம். திருவள்ளுவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்று இல்லைன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டுன்னு நம்ம சொல்லலாம்னு சொ குறிப்பிட்டு சொல்லப்படலை, இப்படி தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர் வந்து திருமா திருமயிலாப்பூர். திருவள்ளுவர் பிறந்த ஊர், அவருடைய ஊர் திருமயிலாப்பூர். அவர் இயற்றிய நூல்கள் திருக்குறள். பதினெண் கேள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் திருக்குறள். அது வந்து அறநூலாக இருக்குது திருக்குறள். சிறப்பு பெயர்கள் என்ன திருவள்ளுவருக்கு அப்படின்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னார் போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர், பொதுமறை தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால் நூல், உத்தரவேதம். திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள் வந்து நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னார் போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர். இதெல்லாம் திரு திருவள்ளுவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்னா பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால் நூல், உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், அறிவிலக்கியம், பொருளுரை, திருவள்ளுவம், முதுமொழி தமிழர் திருமறை, முதுமொழி தமிழர் திருமறை. இதெல்லாம் திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் ஆகும்.
அடுத்து திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு பத்து குறட்பாக்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டதா இருக்கிறது. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது, இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து. அதில் அறத்துப்பால் முப்பத்தி எட்டில் பாயிரவியல்ல நான்கு அதிகாரம், இல்லறவியல்ல இருபது, துறவியல்ல பதிமூன்று, ஊழியல்ல ஒன்று. பொருட்பாலில் அரசியல்ல இருபத்தைந்து அதிகாரம், அங்கவியல்ல முப்பத்தி இரண்டு, ஒளியியல்ல பதிமூன்று. இன்பத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரத்தில் களவியல்ல ஏழு, கற்பியல்ல பதினெட்டு. டோட்டலாக நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் கொண்டது. அதிகாரத்துக்கு பத்து குறட்பாக்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டது தான் நம்ம திருக்குறள். அடுத்து நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம்ம திருக்குறள் நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது இதுவரைக்கும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொது நெறி வகுத்து காட்டிய புலவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். திருக்குறள் என்ன ஆகு பெயர்னா அடையெடுத்த கருவி ஆகு பெயர். திருக்குறள் வந்து அடையெடுத்த கருவி ஆகு பெயர். திருக்குறள் வந்து ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது. திருக்குறள் எத்தனை இயல்கள்னா ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது. அதில் வந்து அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் என்ற நான்கு இயல்களை கொண்டிருக்கு. பொருட்பாலில் அரசியல், அங்கவியல், ஒழிவியல் என்ற மூன்று இயல்களை கொண்டது. மேலே பார்த்தோம் ஒவ்வொரு இயலுக்கும் எத்தனை அதிகா அதிகாரங்கள், நான்கு, இல்லறவியல்ல இருபதுன்னு ஒவ்வொரு இயல்லையும் இது தனியாக பாக்ஸில் பா இதையும் நோட்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் அப்புறமா பொருட்பால், அரசியல், அங்கவியல், ஒழிவியல் என்ற மூன்று இயல்களை கொண்டது தான் பொருட்பால். காமத்துப்பால் வந்து களவியல், கற்பியல் என்று இரண்டு இயல்களை கொண்டுள்ளது. அடுத்து திருக்குறள் திருவள்ளுவர் பற்றிய புகழுரைகள் என்னன்னு பார்க்கலாம். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னா நாலடியார், திருக்குறள். இது ஆல்ரெடி tnpsc யில் இந்த கொஸ்டின்னு கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் பேப்பர் போய் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் இருக்கும். அடுத்தது பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். நாள் வந்து நாலடியார், இரண்டுன்னு குறிப்பிடுறது வந்து திருக்குறள். அடுத்தது தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். அடுத்து வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் பாடியுள்ளார். திருவள்ளுவரை பற்றி பாரதியார் கூறியுள்ளார். செந்தமிழ் நாடெனும் போதினும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடியவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று சொன்னவர் வள்ளுவரை பற்றி இந்த புகழுரையை சொன்னவர் பாரதிதாசன் அவர்கள்.
அடுத்து இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று புகழ்ந்தவர் யாரு அப்படின்னா பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லு தொறுஞ்சுவை உள்ளுந் தொறும் உணர்வாகும் அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். இந்த புகழுரையை சொன்னவர் பாரதிதாசன். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் அப்படின்னு இந்த புகழுரை சொன்னவர் பாரதிதாசன். அடுத்தது வள்ளுவர் செய் திருக்குறளை மரவுணன் குணர்ந்தோர்கள் அப்படின்னு இந்த புகழுரையை சொன்னவர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள். அடுத்து ஒளியை கோட்டமடையச் செய்து தொலைவில் உள்ள பொருளை அருகில் தோன்றுமாறு செய்யலாம் என்றவர் யாரு அப்படின்னா கலிலியோ கலிலி தான் இந்த புகழுரையை சொன்னவர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுகத்தி குறுகத்திருத்த குறள் என்ற குறுகத்தரித்த குறள் என்ற திருக்குறளின் திட்டமும் நுட்பமும் கருதியவர் யாரு அப்படின்னு திருக்குறளை புகழ்ந்திருக்கிறவர் ஔவையார் தான் இப்படி புகழ்ந்துள்ளார். தமிழின் வாழ்வியல் இலக்கணம் என போற்றப்படும் நூல் திருக்குறள். திருவள்ளுவர் தோன்றிடாவிட்டால் தமிழன் என்ற ஓர் இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது அப்படின்னு இந்த புகழுரையை திருவள்ளுவரை பத்தி சொன்னவர் யாருன்னா கியாபே விஸ்வநாதம். இதுவும் tnpsc ல கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து திருக்குறள் என்ற நூல் தோன்றிடா தோன்றிருக்காவிட்டால் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருந்ததாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. இதுவும் tnpsc ல கேட்ட கொஸ்டின். இதை சொன்னவர் கியாபே விஸ்வநாதம் தான். தமிழ் திருவள்ளுவர் தோன்றிடாவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காதுன்னு சொன்னவரும், தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது திருக்குறள் என்ற நூல் தோன்றிருக்காவிட்டால் திருவள்ளுவர் தோன்றிடாவிட்டால் அப்படின்னு சொன்னவர் ரெண்டுமே கியாபே விஸ்வநாதம் அவர்கள்தான். சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்காக கொள்வதே சால பொருத்தம் அப்படின்னு இந்த புகழுரையை சொன்னவர் சீத்தலை சாத்தனார். எந்த நூல்ல சொல்லியிருக்காருன்னா திருவள்ளுவ மாலையில சொல்லியிருக்காரு. அடுத்து திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. அதுல அது எத்தனை பாடல்கள் எத்தனை புலவர்கள் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடிய ஐம்பத்தைந்து பாடல்கள் கொண்டது தான் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல் தான் திருவள்ளுவ மாலை. அடுத்தது வாழ்வியல் வாழ்வியல் நெறிகளை மனித நாகரீகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். அடுத்து இறை கோட்பாட்டின் பொது நெறியை கூறும் நூல் திருக்குறள். நீதி நூல்களின் காலத்தால் முற்பட்டதும் பொருள் சிறப்பால் உயர்ந்ததுமா திகழ்வது எந்த நூல் அப்படின்னா திருக்குறள் தான். திருக்குறளே. சங்க அடுத்து சங்க காலத்து ஒழுக்க முறைகள் சிலவற்றை கடிந்து நன்னெறிகளை போதிக்கும் தன்மை திருக்குறளில் காணப்படுகிறது. கல்லுண்பதை புலால் உண்பதை தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் திருக்குறளுடைய புகழுரைகள். உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. திருக்குறள் யார் மாளிகையில்? கிரெம்ளின் மாளிகையில் உருசிய நாட்டில் அணு துளைக்காத இடத்துல மாளிகையில் திருக்குறள் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அருங்காட்சியகத்தில் இங்கிலாந்து நாட்டில் திருக்குறள் பைபிளோட திருக்குறளும் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது திருக்குறளுக்கு புகழுரை. அடுத்தது அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீனின்று தீதின்று வந்த பொருள். அறம் பொருள் இன்பம் மூன்றும் இடம்பெறும் நூல். அதாவது இந்த பாடல் வரிகள் கொடுத்து இது எந்த நூல்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். அறம் பொருள் இன்பம் மூன்றும் இடம்பெற்ற குறள் இந்த குறள் தான் சொல்கிறாங்க. அறம் ஈனும் இந்த குறளில் தான் அறம் பொருள் இன்பம் மூன்றும் இடம்பெறும் குறளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த குறளும் நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறளில் பத்து அதிகாரங்கள் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளது. பத்து அதிகாரங்கள் உடைமை அப்படிங்கிற சொல்ல இருக்கு. அது என்னென்ன அதிகாரங்கள் அப்படின்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஆளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. இவை பத்து அதிகாரங்கள் தான் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளது. அடுத்து திருக்குறளில் ஏழு என்ற எண்ணு பெயர் எட்டு குறள்களில் காணப்படுகிறது. திருக்குறளில் ஏழு அப்படிங்கிற எண்ணு பெயர் எத்தனை குறள்களில் வருதுன்னா எட்டு குறள்களில் காணப்படுது. திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் காணப்படுது. திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் காணப்படுகிறது. திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் ஒரு முறை காணப்படுகிறது. திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் ஒரு முறை காணப்படுகிறது. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எதுன்னா ஒன்பது தான். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம் குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம் குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரங்கள் பனை மூங்கில்.
நெக்ஸ்ட்டு திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை என்ன விதை அப்படின்னா குன்றிமணி விதை தான். அடுத்து திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னா குறிப்பறிதல் தான் இருமுறை வரும் ஒரே அதிகாரமாக திருக்குறளில் இருக்கு. அடுத்து தை இரண்டாம் நாளை தமிழக அரசு திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது. அடுத்தது கிமு முப்பத்தி ஒன்றாம் ஒன்றை அடிப்படையாக கொண்டுதான் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுது. திருவள்ளுவர் ஆண்டு எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுது அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்றை வைத்து தான். தற்போது திருவள்ளுவர் ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் இவங்க கூட்டியிருக்காங்க. நாம் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வச்சு கூட்டிக்கலாம். முப்பத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது வருடங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தது திருக்குறளில் உரையும் பதிப்பும். திருக்குறளின் உரை எழுதினவங்க, அதை பதித்தவர்கள். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர் அப்படின்னா பத்து பேர். அதில் யார் யார்? தருமர், தாமத்தர், பரிதி பருதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர். இவங்க பத்து பேரும் தான் திருக்குறளுக்கு உல உரை எழுதியவர்கள். அதில் பதின்மர் எழுதின உரையிலேயே சிறந்த உரை யாருது அப்படின்னா பரிமேலழகருடைய உரையாக இருக்கிறது. திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை கண்டவர் யாருன்னா மணக்குடவர். அடுத்து தருமர் காலத்து காலத்தால் முற்பட்டவர், பரிமேலழகர் காலத்தால் பிற்பட்டவர்னு சொல்றாங்க. தருமருக்கு வந்து காலத்தால் முற்பட்டவர், பரிமேலழகர் காலத்தால் பிற்பட்டவர். அடுத்து மலை மலையத்துவசன் மகன் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் முதல் முதலில் அந்த அதில் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல தான் முதல் முதலில் திருக்குறளை பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க tnpsc யில். அடுத்து பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் ராமானுஜ கவிராயர். வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. பரிமேல அழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னா ரா ராமானுஜ கவிராயர். வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. அடுத்து திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூலாயிருக்கு திருக்குறள். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பாவ பாவகையால், அதாவது குறள் வெண்பாவால் பெயர் பெற்ற ஒரே நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். அடுத்தது திருக்குறளின் மொழிபெயர்ப்புகள். வீரமாமுனிவர் வந்து அறத்துப்பால் பொருட்பால் வந்து லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தாரு. ஜியு போப் வந்து திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். எல்லிஸ் துரை வந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். கிண்டர்சே வ வே சு ஐயர் வந்து அவரும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது பூர்ணலிங்கம ராஜாஜி அவர்களும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. டாக்டர் கிரவுன் கிரவுல் வந்து ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு திருக்குறளை. அப்புறம் ஏரியல் வந்து பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க. தால் சுதாய் வந்து உருசிய மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க திருக்குறளை. பிடி ஜெயின் வந்து இந்தி மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. வைத்தியநாத தேசிகர் வந்து தெலுங்கு மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. இதெல்லாம் திருக்குறளின் மொழிபெயர்ப்புகளும் எந்த மொழியில் யார் மொழிபெயர்ச்சாங்க அவங்களுடைய மொழிகளும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இது நோட்ஸ் டைம் இருக்கும்போது நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் ஆ அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் இல்லையா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, இது முதல் குறள். அதே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதாவது குறள் என்னன்னா, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின், இன்னுல முடிஞ்சிருக்கு, நகரத்துல முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு குறளும் இதுதான். குறள் ஒன்றும் குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதும் ஆ அகரத்துல தொடங்கி நகரத்துல முடிஞ்சிருக்கு திருக்குறள். அடுத்தது சிவ சிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமாலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா போன்றவையும் குறளின் சிறப்பையே கூறுகின்றதுன்னு சொல்றாங்க. அப்புறம் திருக்குறளை முதல் முதலாக பதிப்பித்தவர் அம்பலவான தம்பிபிரான். வருஷம் தம்பிரான் அம்பலவான தம்பிரான் தான் முதல் முதல்ல திருக்குறளை பதிப்பித்தவர். வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு. பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னா ராமானுஜ கவிராயர், ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். அடுத்தது உலகளாவிய இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்து உடம்பை வளர்த்தேன் உபாயம் அறிந்தே அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர் தான் இப்படி சொல்லியிருக்காரு. அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொன்னது திருவள்ளுவர். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் அப்படிங்கிற நூல் எதுன்னா திருக்குறள் தான். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் திருக்குறள். அடுத்து மேற்கோள். மேற்கோள் வந்து தினையளவு போதான் சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படிங்கிற மேற்கோள் சொன்னவர் கபிலர், திருவள்ளுவ மாலையில சொல்லியிருக்காரு. அடுத்தது வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு இந்த மேற்கோள் சொன்னவர் வள்ளுவரை பத்தி பரணர். அடுத்து உள்ளுதோறும் உள்ளுதோறும் உள்ளம் உருகுமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு, இந்த மேற்கோள் சொன்னவர் மாங்குடி மருதனார். மாண்புன்னா மாங்குடி மருதனார் ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் எழுத்து. அடுத்தது பொய்ப்பால பொய்யோ யாப்ப போலின பொய் அல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வத் திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து. இந்த மேற்கோள் சொன்னவர் தேனிக்குடி கீரனார். அடுத்து கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு இந்த மேற்கோள் சொன்னவர் இடைக்காடர் இடைக்காடர். அடுத்து அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுகத் தரித்த குறள் அப்படின்னு திருக்குறளை பற்றி மேற்கோள் சொன்னவர் ஔவையார். ஒன்றே பொருளெனின் வேறொன்பர் வேறொன்பர் வேறொனின் வேறெனின் அன்றென்பர் ஆறு சமத்த சமயத்தார் நன்றென எப்பாலரும் பாலவரும் இயபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி அப்படின்னு இந்த மேற்கோள் சொன்னவர் கல்லாடர். மொழி அப்படின்னாவே கல்லாடர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது என்றும் புலரா தியானர் நாட் செல்லகினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நிர்மயதாய்க்க குன்றாத இறையனார் அப்படின்னு குன்றாத அப்படின்னு சொன்னவர் இந்த மேற்கோள் சொன்னவர் இறையனார். திருவள்ளுவ மாலையில சொல்லியிருக்காரு. அடுத்து புத்தகம் நூறு புரட்டு களைப்பற்று சித்தம் கலங்கி திகை திகைப்பதேன் வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழியிருக்கும் போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். நீதி குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஒளித்தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு இந்த மேற்கோள் சொன்னவர் கவிமணி அவர்கள்தான். வீவர்ஸ், இதோட திருக்குறளுடைய மேற்கோள்கள், சிறப்பு சிறப்புகள், மொழிபெயர்த்து மொழி பெயர்ப்புகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் இருபது அதிகாரங்கள் பார்க்கணும் இல்லையா சிலபஸ் படி. அந்த ஒவ்வொரு அதிகாரத்தையும் நான் தனித்தனியாக வீடியோ கொடுக்குறேன். அடுத்த முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.